அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து பாடம் நான்கு டும் டும் சின்னு இதுதான் பார்க்க போறோம். சின்னு வந்து எப்பவுமே பாட்டு பாடிக்கிட்டே இருப்பான். அவன் பாட்டை கேட்ட தோட்டக்காரர் வந்து அவனுக்கு ஒரு கூடையில தக்காளியை கொடுக்குறாரு. அப்பவும் சின்னு பாடுறான். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் டும் டும், பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் டும் டும்னு பாடிட்டே வரான். அப்படி பாடிட்டே வரும்போது எலுமிச்சை விற்கிற பாட்டி வந்து, தம்பி நான் என்கிட்ட எலுமிச்சை இருக்கு, நான் உனக்கு எலுமிச்சை தரேன், நீ எனக்கு தக்காளி தருவியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு த சின்னு ஒத்துக்கிட்டு மறுபடியும் பாட்டு பாடுறான். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது, தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 சொல்லிட்டு பாட்டு பாடுறான். அப்புறம் அந்த எலுமிச்சை பழத்தை தூக்கிட்டு போறான். போகிற வழியில ஒரு சிறுவன் வந்து தாகமா இருக்குது, சாறு பிழிஞ்சு குடிக்கிறதுக்கு எனக்கு அந்த எலுமிச்சை தரையா சின்னு அப்படின்னு கேட்குறான். பதிலுக்கு நான் அந்த பட்டத்தை உனக்கு தரேன் அப்படின்ட்டு கேட்குறான். எலுமிச்சையை கொடுத்துட்டு பட்டத்தை வாங்கிட்டு வரான். வரும்பொழுது அந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே வரான். வாத்து மேய்க்கிற ஒரு அந்த பட்டத்தை வந்து என் குழந்தைக்காக தருவியா, நான் உனக்கு வந்து வாத்து தரேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சின்னுவும் ஒத்துக்கிட்டு பட்டத்தை கொடுத்துட்டு வாத்து வாங்கிக்கிறான். வாத்து வாங்கிட்டு பாடிக்கிட்டே வரான். பட்டம் போய் வாத்து வந்தது டும் டும்னு சொல்லிட்டு பாட்டு பாடிக்கிட்டே வரான். பாட்டு பாடிட்டே வரும்போது வழியில வந்து தொப்பி விற்கிறார் ஒருத்தர். அவர் சொல்றாரு, தம்பி வாத்தை வந்து எனக்கு தருவியா, நான் உனக்கு தொப்பி தரேன் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கும் சின்ன ஒத்துக்கிட்டு வாத்தை கொடுத்துட்டு தொப்பியை வாங்கி போட்டுக்கிட்டு பாட்டு பாடிட்டே வரான். வாத்து போய் தொப்பி வந்தது டும் டும் டும்னு பாட்டு பாடிட்டே வரான். அப்படி வரும்போது வழியில ஒருத்தர் வந்து வெற்றிலை விக் பறிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் சொல்றாரு, வெயிலா இருக்குது, தொப்பி எனக்கு தரியா, நான் உனக்கு வெற்றிலை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கும் சின்ன வந்து சரின்னு சொல்லிட்டு அவருடைய தொப்பியை கொடுத்து வெற்றிலையை வாங்கிக்கிட்டு வரான். வரும்பொழுது தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 சொல்லிட்டு பாட்டு பாடிட்டே வரான். அப்போ வழியில ஒருவர் வந்து சொல்றாரு, தம்பி நான் விருந்து ஒன்றுக்காக வெற்றிலை வேணும், நீ தருவியா, நான் உன்னை வந்து விருந்துக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு கேட்கிறாரு. சின்ன அதுக்கும் சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஆஹ் வெற்றிலையை கொடுத்துட்டு அவர் விருந்துக்கு போறான். விருந்துக்கு போயிட்டு அங்க போய் அவனுக்கு பிடிச்ச தோசையை சாப்பிட்றான். சாப்பிடும்போது அவன் பாடுறான், வெற்றிலை போய் தோசை வந்தது டும் டும் டும், வெற்றிலை போய் தோசை வந்தது டும் டும்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறான். தோசையை சாப்பிட்டதும் சின்னுக்கு ஏப்பம் வந்தது. சின்ன வந்து மீண்டும் பாடத் தொடங்கினான். சின்ன இப்போது என்ன பாடியிருப்பான், நீங்களும் பாடுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தோசை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு வந்து ஏப்பம் வந்தது. அப்போ அப்போ அவன் என்ன பாடியிருப்பான்னா, தோசை போய் யாப்பம் வந்தது டும் டும் டும், தோசை போய் யாப்பம் வந்தது டும் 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 அப்படின்னு பாட்டு பாடியிருப்பான். இப்போ வினாக்களை பார்க்கலாம். பயிற்சி சரியான விடையை தெரிவு செய்வேன். பாடி பிளஸ் கொண்டே இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது வந்து பாடிக்கொண்டே. ஒப்புக்கொண்டார் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து ஒப்பு கூட்டல் கொண்டார். அப்போ இந்த இக்குன்ற இடத்துல நமக்கு கூட்டல் குறி இக்கு வராது, ஒப்பு கூட்டல் கொண்டார், அதுதான் ஒப்புக்கொண்டார். வந்தது இச்சொல்லின் எதிர்ச்சொல், இதனுடைய எதிர்ச்சொல் வந்து சென்றது. சின்னுவுக்கு தோட்டக்காரர் கொடுத்தது வந்து முதல்ல தோட்டக்காரர் கொடுத்தது வந்து தக்காளி தான் கொடுத்தாரு. சின்னுவுக்கு விருந்து கிடைக்க காரணமான செயல் வந்து அவன் கொடுத்து உதவுதல், வெற்றிலை கொடுத்து உதவுனா அதனால அவனுக்கு வந்து விருந்து கிடைச்சது. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, பாட்டி என்ன விற்று கொண்டிருந்தார்? பாட்டி எலுமிச்சை விற்று கொண்டிருந்தார். இரண்டாவது கேள்வி, வாத்து மேய்த்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் பட்டத்தை யாருக்காக கேட்டார்? அவர் வந்து தன் குழந்தைக்காக கேட்டார். மூன்றாவது கேள்வி, வெற்றிலை பறித்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் தொப்பியை ஏன் கேட்டார்? ஏன் கேட்டார்னா வெயிலா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். வெயிலாக இருக்கிறது என்று சின்னுவிடம் தொப்பியை கேட்டார் வெற்றிலையை பறிப்பவர்.
நிறுத்த குறிகள் அறிவோமா? முற்றுப்புள்ளி, காற்புள்ளி, வினாக்குறி, உணர்ச்சிக்குறி. முற்றுப்புள்ளி எங்க வைப்போம் அப்படின்னா ஒரு தொடருடைய முடிவில் இட வேண்டும். காற்புள்ளி வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களை வந்து அடிக்கடிக்கு சொல்லும்போது, அதாவது கவின், மும்தாஜ், ஆல்பர்ட், அடுத்தடுத்த சொற்கள் சொல்லிட்டே போகும்போது காற்புள்ளி இடுவோம். வினாக்குறி வந்து அது வந்து ஒரு வினா தொடராக வரும்போது வினாக்குறியை இடணும். எப்படின்னா அதில் எத்தனை, எப்படி, என்ன, யார் அப்படின்னு ஒரு கேள்விகள் கேட்கும்பொழுது வினாக்குறி இடுவோம். உணர்ச்சிக்குறி அப்படின்றது வியப்பை வெளிப்படுத்துறது. வியப்பு, மகிழ்ச்சி, சினம், கோபத்தெல்லாம் வெளிப்படுத்தும் போது அங்கே நம்ம உணர்ச்சிக்குறியை பயன்படுத்துவோம். இப்போ கீழே வந்து ஒரு பத்தியில வந்து எந்தெந்த குறிகள், நிறுத்த குறிகள் இடணும் அப்படின்றத நம்ம எழுதுறோம். பள்ளியில் இன்று விளையாட்டு விழா. இதோ விளையாட்டுகள் தொடங்கிவிட்டன. இங்க வந்து முற்றுப்புள்ளி. குழந்தைகள் தவளை ஓட்டம் ஓடுகின்றனர். ஆஹா, இது வந்து உணர்ச்சி வெளிப்படுத்துது. அப்போ இங்க ஒரு ஆச்சரியக்குறி. அழகாக தாவி தாவி ஓடுகிறார்கள். முற்றுப்புள்ளி. வேறு என்னென்ன விளையாடுகிறார்கள் தெரியுமா? தொடர் ஓட்டம் கமா சதுரங்கம் கமா அதாவது காற்புள்ளி, இசை நாற்காலி போன்ற விளையாட்டுகளை விளையாடுகிறார்கள். போட்டிகள் முடிந்தன. அதோ அன்பு முதல் பரிசை பெறுகிறான். என்ன பரிசு தெரியுமா? இங்க ஒரு கேள்விக்குறி. ஐ, இது வந்து வினா, அதாவது ஐன்றது ஒரு ஆச்சரியம். அப்போ ஆச்சரியக்குறி. படக்கதை புத்தகம். நன்றி.